முதலமைச்சரா இருக்கும்போது நான் மேட்டுக்கு வர்றேன். நேத்து முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சரா போறேன்னு இருக்கேன் ஒருத்தன். என் நேரம் ஃபுல்லா தண்ணியை போட்டுச்சு. அட மூதவின் தண்ணி போடுது. முதலமைச்சர் ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது?
சில வருடங்களுக்கு முன்னாடி வடிவேலு வந்து இப்படி பேசினார். அது வந்து நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது, நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆச்சு அவருக்கு. சினிமா ஃபீல்ட்லேயே வந்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் நாய் சேகர் வந்தது, அது வந்து டம்மியாக ஓடிச்சு. அதுக்கப்புறம் மாமன்னனில் வந்து கொஞ்சம் ஸ்டாண்ட் ஆனார். இப்போ வந்து விஜயகாந்த் சார் இறந்த போது என்னாச்சுன்னா, இவர் வரல அப்படின்ற ஒரு இது ரொம்பவே வந்து பேசப்படுற ஒரு விஷயம். இவர் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு எப்படிங்க அந்த மரண வீட்டுக்கு வருவார்? அந்த இடத்துல வந்த விஜய் மேலேயே ஒருத்தர் வந்து செருப்பு எடுத்து அடிச்சிருக்காரு. அப்போ வந்து வடிவேல் வந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்ன்றது யோசிச்சு பாருங்க அந்த கூட்டத்தில்.
நான் முதலமைச்சர், நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா அவர் எதிர்த்து நிக்க போறேன்னு சொன்னீங்களே, நிக்க போறீங்களா? ஒரு மேடையில ஏறினாவே சரியா உன்னால நிக்க முடியலையே. இந்த ஆளை போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம். அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டு மொத்த டீமையும் காலி பண்றதா என் வேலை.